வலையபட்டி கிராமத்தில் பாரம்பரியமிக்க கிடாவெட்டு திருவிழா திரளான பொதுமக்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டரமாணிக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட வலையபட்டி கிராமத்தில் ஸ்ரீ வீரமகாளியம்மன் காட்டுக்கோவிலில் பாரம்பரியமிக்க கிடாவெட்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் திருமணம், குழந்தை வரம் வேண்டியும், விவசாயம், வியாபாரம் செழிக்கவும் போன்ற பல்வேறு நேர்த்திக்கடன்கள் நிறைவேற இக்கோவிலில் சேவல், கிடா முதலிய பிராணிகளை பலியிட்டு வழிபாடு நடத்தி வருகின்றனர். அதேபோல் இந்த ஆண்டும் அம்மனுக்கு பால், சந்தனம் முதலிய பதினாறு வகை வஸ்திரங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் தீபாராதனையோடு சாமி ஆட்டமும் அருள்வாக்கு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேர்த்திக்கடனுக்காக பலியிடப்பட்ட பிராணிகளின் மாமிசத்தை படையிலிடப்பட்டு அன்னதான விருது பக்த கோடிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இப்பகுதியைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கோவில் சார்பாக ஏலம் விடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
என்ன எங்கள் வீட்டு இதில் வந்து கிட்ட யாரும் கவலைப்படாதீங்க. அப்புறம் வாங்கி பார்த்துக்கிறேன். என்ன நான் என்ன வந்து இருக்க எங்கே வர? நீ சரியா இல்லை, சரியா மாற்றி அமைக்கணும்னா குடும்பத்தை ஆடி ஆடி விட்டாய்.
சொல்றியா இன்னொரு நாளைக்கு சொல்றியா? சொல்றியா இன்னொரு நாளைக்கு சொல்றியா? உறுதியா சொல்லுவியா? சொல்லு, அடுத்து சொல்லு, நான் உறுதியா சொல்றேன். இல்லை, நீ யாருன்னு சொல்லு. நீ யாரு சொல்லு, சொல்லு, நீ யாருன்னு சொல்லு. உனக்கு என்ன வேணுமா? வேணுமா? வேண்டாம்ல, வேண்டாம்ல, வேண்டாம்ல.
அந்த குழந்தை போகல அப்படின்னா வேற ரூபத்தில் போக முடியாது.
எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை.
தினேஷ் ராஜா பிரியா இரண்டு தரம். எட்டாயிரத்தி ஒன்று தினேஷ் ராஜா பிரியா மூன்று தரம். தினேஷ் ராஜா பிரியா ஏழாயிரத்தி ஒன்று தினேஷ் ராஜா பிரியா ஒரு தரம். ஏழாயிரத்தி ஒன்று தினேஷ் ராஜா பிரியா ஒரு தரம். அடுத்தபடியாக நம்மளுடைய அன்றைக்கு பிறந்த மக்கள் ஆறாயிரத்தி